தனுசு ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன், எப்படி இருக்கும்? கன்னிமனையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இப்ப துலாமனைக்கு பயிற்சியாகிறார். அதாவது உங்க ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து வந்த செவ்வாய் பகவான் இப்ப 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு அங்கு 35 நாட்கள் இருந்து கொண்டு பலனை தரப்போகிறார். இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா யோகத்தை தரக்கூடியவன், ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பலனை கொடுக்க போகிறார். அப்போ செவ்வாயினால மிகப்பெரிய லாபத்தையும் மிகப்பெரிய அங்கீகாரத்தையும் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 35 நாட்கள். சார் எப்படி சார் சொல்றீங்க? குரு பகவான் உங்க ராசி, அதாவது அஞ்சாம் அதிபதியான செவ்வாயை பார்க்கிறார். நீங்க ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது 5ஆம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். அப்ப குரு மங்கள யோகம் கிடைக்கிறது. இந்த குரு மங்கள யோகத்தின் மூலமாக நல்ல பல மாற்றங்கள், நல்ல பல திருப்பங்கள், நினைத்து பார்க்க முடியாமல், அதாவது சில விஷயங்கள் இது நடக்கலை நடக்கலைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தப்பட்டு கொண்டு இருந்திருப்பீர்கள் அல்லவா, அது அத்தனையும் நடந்துரும். செவ்வாய் பகவானால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். சார் என்ன சார் நன்மைகள் நடக்க போகுது? 5ஆம் இடம் ஆக்டிவேட் ஆக போகுது, பூர்வ புண்ணியம் பலப்பட போகிறது. 5ஆம் இடம் பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் சுமூகமாக தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு பஞ்சாயத்து இருக்கு, பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்கு, சரி செய்வீங்க, சரி செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த 35 நாட்கள் நன்றாக யூஸ் பண்ணிக்கிங்க. அதாவது ஒரு சகோதரர்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் அல்லது பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இது சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். அடுத்தது 5ஆம் குழந்தைகள், அதாவது 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்தில் நேரடி பார்வை, சமசப்தம பார்வையாக பார்க்குது. 5ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் தான். ஸோ அந்த இடத்த பார்க்குது. அப்போ குழந்தை நலன் கிடைக்க போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அதில் மாற்று கருத்து என்பது நிச்சயமாக இல்லை, 100% சொல்லலாம். எப்படி? செவ்வாய் பகவான் 5க்குரியவன், குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி. அந்த 11ஆம் இடம் என்கிறது லாபஸ்தானம், அங்கிருந்து 5ஆம் இடத்தை பார்க்கிறார். ரைட், இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அடுத்து குழந்தை காரக கிரகம் யாரு? குரு பகவான். அந்த குரு பகவான் குழந்தை காரக கிரகமான குரு பகவான் குழந்தை ஸ்தான அதிபதியான செவ்வாயை பார்க்கிறார்.
இது ஒரு அற்புதமான நிகழ்வு. அப்போ குழந்தை பாக்கியம், குழந்தை பேறு இல்லாதவர்கள் எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், எத்தனையோ கோயிலுக்கு போனோம், எத்தனையோ பரிகாரம் செய்தோம். ஸோ இத்தனை கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருந்தவர்கள், அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக இந்த 35 நாட்கள் உங்களுக்கு ஒரு முத்தான குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக விளங்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சரி, அடுத்த ஒரு நல்ல செய்தி அப்படின்னா, செவ்வாய் என்னாலே அஞ்சுக்குரிய அஞ்சுங்கிற விளையாட்டு. இந்த விளையாட்டு துறையில ஜொலிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டு இருப்பார் பாருங்க தனுசு ராசி என்பர்கள். இப்போ அது சாத்தியமாகும். விளையாட்டு துறையில் இறங்குவீங்க, விளையாட்டில் சாதிக்கணும் என்கின்ற மனப்பான்மையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட ஜிம், ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அதை சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அடுத்தது இந்த செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அதாவது செவ்வாய் பகவான் சித்திரை நட்சத்திரத்தில் 13/9/2025 22/9/2025 வரை அஞ்சாம் அதிபதி தன்னுடைய சொந்த நட்சத்திரம் சுயசார நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது லாபங்கள் கூடும், மனமகிழ்ச்சி கொடுக்கும். ஒரு நல்ல மனமகிழ்ச்சி அடையக்கூடிய சந்தோஷத்தை தரக்கூடிய சில செயல்பாடுகள் உங்க காதுக்கு வந்து சேரும் இந்த காலகட்டத்தில். பூர்வீகம் நல்லா இருக்க போது, குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உண்டு. பதவி கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். பதவியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது 5 11 கனெக்ட் ஆனாலே பாருங்க, 11ஆம் அதிபதி 9 இருக்கார். அப்போது 5 9 11 இப்படி எல்லாம் கனெக்ட் ஆகுது, 7. ஸோ இதெல்லாம் கனெக்ட் ஆகும்போது பதவி கிடைக்கும். பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்கும். பதவி கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். இது ஒரு அற்புதமான ஒரு செயல். அடுத்து இந்த செவ்வாய் பகவான் ராகுவோட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த ராகு அப்படின்னாலே என்ன, சுவாதி நட்சத்திரம் வரும் அங்கே, எங்க துலான்ல. அப்போ அந்த சுவாதியில பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டம் 23/9/2025 12/10/2025. ஸோ இந்த காலகட்டம் ராகுவோட நட்சத்திர சாரம், ராகு 3ஆம் இடத்துல இருக்கு. தைரியத்தோடு செயல்படுவீர்கள், துணிச்சல் இருக்கும். இந்த காலகட்டம் எதையும் பார்க்கலாம், எதையும் நிர்வகிக்கலாம், எதையும் செயல்படுத்தலாம் என்கின்ற துணிச்சலோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும்.
தன்னம்பிக்கை பிறக்கும், தைரியம் பிறக்கும், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும், டிராவல் நடக்கும், மாற்றங்கள் நடக்கும், பிரயாணங்கள் நடக்கும், ஒப்பந்தங்கள் போடுவீங்க, ஒப்பந்தம் நடக்கும். அந்த மூன்றாம் இடம் என்பது வியாபாரம். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கைப்பிடிப்பீர்கள். ராகுனால பிரம்மாண்டம், பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுவீங்க, சின்னதையா நினைக்க மாட்டீங்க, பெருசாக நினைக்கக்கூடிய தன்மை. வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், அந்நிய தேசத்தில் போய் வேலை பார்ப்பது, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ இந்த ராகு அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதுவும் ராகு வந்து சனியினுடைய வீட்டில் இருக்கார், சனி 4ஆம் இடத்துல இருக்கார். அப்போ பெரிதாக ஒரு ஆசைப்படக்கூடிய, பெரிதாக ஒரு இடம் வாங்கணும், மிகப்பெரிய ஒரு இடம் வேணும் அப்படிங்கிற ஆசை வந்து இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன் அல்லவா, ராகு சனியாக செயல்படுவார். அப்போ பெரிய வீடு அல்லது ஒரு பெரிய இடம் அல்லது ஒரு விவசாய நிலம், இப்படியான ஒரு சிந்தனை உங்க மனசுல போகும். அந்த சிந்தனை ஓட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தனுசுக்கு அந்த இடம் அல்லது இந்த நிலம் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக அமையும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் விஷாக நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். விஷாகம் அப்படின்னாலே குரு நட்சத்திரம், குரு அப்படின்னாலே உங்க ராசிநாதன். அப்போ உங்க ராசிநாதன் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணும்போது அபரிவிதமான வளர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது தனுசுக்கு. சரி, இது எந்த காலகட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 13/10/2025 27/10/2025 வரை. ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சூப்பர் பீரியட், ஒரு லக்கு பீரியட் அப்படின்னு சொல்லுவேன் தனுசுக்கு. ஏன்னா குரு உங்க ராசிநாதன் 7ஆம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்த்து உங்க மனசை வலுப்படுத்திட்டு இருக்கார். செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன், அஞ்சுக்குரியவன். அவன் போய் 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது சூப்பர், ஒரு அற்புதமான தன்மை. அந்த 11ஆம் அதிபதி போய் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. அந்த குரு வந்து செவ்வாயை பார்க்கிறார். இதுதான் உங்களுக்கு ஒரு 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 டேர்னிங் பாயிண்ட்னே சொல்லலாம். அப்போ குரு செவ்வாயை பார்க்கும்போது குரு மங்கள யோகம் கிடைக்கிறது.
அப்போ மங்களகரமான விஷயங்கள் நடப்பதற்குண்டான அத்தனை சாத்தியக்கூறுகளும் உண்டாக்கும். உங்க வீட்டில் நல்ல செய்திகள் கிடைக்கும், மங்களகரமான செய்திகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப விஷயங்கள், உங்க குடும்பத்தில் அல்லது உங்களுக்கோ ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், வீடு கட்டி புண்ணியஜனம் போகிறது, வீடு கட்டக்கூடிய ஆசைகளை தூண்டுவது. ஏன்னா குரு 4ஆம் அதிபதி. அப்போ இந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு இடமும் நிலமும் வீடும் அமையணுங்கிற எண்ணம் வரும். ஒரு புதிய வாகனத்தை வாங்கணும், ஒரு சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைக்கணும், ஒரு அங்கீகாரத்தோடு செயல்படணும், தான் யாருங்கிறது மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தணும். ஸோ இந்த மாதிரியான அம்சங்களும் உண்டு. ஸோ இந்த காலகட்டத்தில் பாருங்க, சூரியன் புதன் இணைஞ்சு 10ஆம் இடத்துல இருக்கார். கொடிகட்டி பறக்க போறீங்க. அரசியலாக இருந்தாலும் சரி, அரசு சார்ந்த விஷயமாக இருந்தாலும் நட்பெயரை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஸோ இந்த 35 நாட்கள் உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் மற்ற கிரகங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, புதனும் பாருங்க சூரியனும் எல்லாம் சேர்ந்து 9 10 இருக்கு. அப்போ 9 10 11 எல்லாம் அந்த முக்கியமான ஒரு இடத்திலேயே அந்த கிரகங்கள் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக இந்த காலகட்டம் சூரியனை குரு பார்ப்பார், புதனையும் குரு பார்ப்பார். அப்போ எப்போ செப்டம்பர் அக்டோபர் மாசத்துல, அப்போ இந்த 35 நாள்ல பாருங்க, தொட்டது துலங்கும். எதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, எதையெல்லாம் செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ அத்தனையும் கிடைக்கும். பதவி கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், வேலை மாற்றம் கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இன்ப அதிர்ச்சி தான். குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த தனுசுக்கு அமையும் இந்த 35 நாட்கள் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எப்பேற்பட்ட தன்மையில் இருக்கிறார், அதாவது ஆட்சி பலத்தோட இருக்காரா, இல்லை உச்ச பலத்தோட வலிமையா இருக்காரா, இல்லை வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்காரா, அல்லது செவ்வாய் பகவான் பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்காரா, அல்லது சுப கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்காரா என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் நிச்சயமாக மாறும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.